Hi friends, welcome to AKB Kitchen. Idli sambar எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சாம்பார் செய்ய போகிறோம்ல, அந்த சாம்பாருக்கு நான் ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்து 2 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். உங்களுக்கு பச்சை மிளகா போட இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் நாங்கள் வந்து எப்போவுமே பச்சை மிளகாய் அதில் சேர்த்துக்குவோம், இந்த காரமும் சேர்ந்து வர்றதுக்காக. எப்பவும் பருப்பு ஐட்டத்துக்கு கூட போடும்போது நம்ம பூண்டு சேர்த்துக்கணும். ஸோ பூண்டும் நம்ம வந்து இதோட சேர்த்து அவிக்க போகிறோம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், பருப்பு கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக வந்து நம்ம காயத்தூள், இந்த பருப்பு வேக வைக்கும் போதும் கொஞ்சம் காயத்தூள் போட்டுக்கோங்க. இந்த பூண்டு காயெல்லாம் போடுறது எதுக்குன்னு சொன்னால் நமக்கு வந்து இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வராமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ நீங்கள் புதுசாக வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா காயத்தூள்லாம் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேயா? நான் இப்போ கொஞ்சம் அப்படி அப்படி சும்மாவே போடுறேன்ல, அதனால் நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அந்த மாதிரி கரெக்டாக அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் குக்கரை மூடிட்டு விசில் போட்டு வச்சிட போகிறேன். விசில் வந்து ஒரு நிமிஷம், அதாவது ஒரு விசில் வந்தோடனே கரெக்டாக வந்து 7 நிமிஷத்தில் நான் ஆஃப் பண்ணேன், எனக்கு கரெக்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் வந்து இடி சாம்பாருக்கு கொஞ்சம் வறுத்து தான் நம்ம அரைக்க போகிறோம். ஸோ அந்த பொருள் என்னென்னலாம் போட்டு வறுத்து அரைக்கங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ்வை வந்து நம்ம ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதுக்கு மிக முக்கியமான தேவையானது வந்து நம்ம வந்து விதை கொத்தமல்லி சொல்லுவோம்ல, அந்த தனியா, இந்த மாதிரி கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் பாருங்கள், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து அரிசி, புழுங்கல் அரிசி, நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது எல்லாமே போட்டு முதல்ல நல்லா வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு, தனியா, இந்த அரிசி சிம்மில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா அந்த ஸ்மெல் வரும், அந்த மாதிரி வாசனை வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். இது 2 நிமிஷம் வறுத்த உடனேயுமே நம்ம கொஞ்சம் ஜீரகம் இது கூட ஆட் பண்ணிக்கணும். இதுதான் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ். இது நம்ம வந்து முக்கியமாக போட வேண்டியது. இதுக்கு வந்து நம்ம மற்றபடி சாம்பார் தூள் போடுவோம்ல, அந்த மாதிரி சாம்பார் தூள் இதுக்கு தேவை கிடையாது. பாருங்க, இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. போட்டு நல்லா வறுக்கணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது, ட்ரை ரோஸ்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த அரிசிலாம் நல்லா பொரியணும். பொரிஞ்சு எல்லாமே ஒரு வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டா இந்த மாதிரி நல்ல ஒரு வாசனை வந்துட்டு. இப்போ நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கொஞ்சம் ஆறணும். இப்போ கடாயை திரும்ப அதே மாதிரி வச்சுட்டு நமக்கு குக்கரில் விசில் வந்துச்சு. இது வந்து செகண்ட் விசில். நான் வந்து சிம் பண்ணிட்டேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து காரத்துக்கு இப்போ காஞ்ச மிளகா போட்டு நம்ம வறுக்க போகிறோம். காஞ்ச மிளகா வந்து இல்லைன்னா ஸ்மெல் வரும், பயங்கர நெடி வரும். அதுக்காக நம்ம போடுறோம். காஞ்ச மிளகா உங்களுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 7 இது போடுறேன். நீங்கள் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி மிளகா மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. கூடவே இந்த மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் போட்டு ஒரு வறுத்தெடுத்துக்கலாம். நமக்கு வந்து இந்த மிளகா வந்து நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதையும் இது கூட போட்டுருங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் நம்ம அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ எந்த பாத்திரத்தில் நீங்கள் சாம்பார் வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சூடாகட்டும்.
பாத்திரம் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தாளித்து ஊற்றுவோம். இப்போ லைட்டாக ஃபஸ்ட்டில் ஆயில் ஊற்றி காய்கறியை மட்டும் வதக்கி விட போகிறோம். கொஞ்சமாக, அதாவது வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக, ஒரு 4-5 வெந்தயம் மாதிரி, அது ஒரு வாசத்துக்கு சரியா, ரொம்ப போடுறாங்க கசந்துரும். ஸோ இந்த மாதிரி வெந்தயம் கொஞ்சம் இதாகட்டும். சின்ன வெங்காயம் எப்போவுமே சாம்பார்னாலே சாம்பார் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி குட்டி குட்டியாக முழுசாக போடுறேன், அதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி ஒன்று, ரெண்டையும் போட்டு 2 நிமிஷம் வதக்கி விடலாம். இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன காய் இருக்கோ எல்லா காயும் நீங்கள் போடலாம். இப்போ நான் என்னென்ன காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்களேன். எந்த காய் வேணாலும் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அது போடலாம். நான் பீன்ஸ் எடுத்திருக்கேன், கேரட் எடுத்திருக்கேன். இது வந்து கருணக்கிழங்கு, இது எங்கள் ஊரில் சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, இங்கே சென்னையில் வந்து இதை கருணக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இது பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, புடலங்காய். இன்னும் நான் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கத்திரிக்காய் அந்த டைமில் தான் கட் பண்ணணும். ஸோ தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இது போக நீங்கள் சீனி அவரைக்காய் இருந்தாலும் சரி, அவரைக்காய் என்கிட்ட இல்லை, அவரைக்காய் இருந்தால் எந்த இதில் இப்போ வந்து இந்த என்ன சொல்கிறதுன்னா பொங்கலுக்காகவே நிறைய கிழங்கு ஐட்டங்கள்லாம் வரும் பார்த்தீங்களா, சிறுகிழங்கு, சேப்பங்கிழங்கு, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ லைட்டாக வெங்காயம் வதங்கினோடனே நம்ம எல்லா காயும் சேர்த்து உள்ளே போட்டுற வேண்டியதான். இப்போ நல்லா வதங்கிச்சு. தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, இந்த அளவுக்கு வதங்கணும்னு எல்லா காயுமே நம்ம சேர்த்துக்கலாம். புடலங்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, சேனைக்கிழங்கு, முள்ளங்கி, பீன்ஸு, பூசணிக்காய். இது போக நான் கத்திரிக்காய் இருக்கு பாருங்க, அதையும் எடுத்துருவோம். கத்திரிக்காய் வந்து நான் கழுவி வச்சுருக்கேன், அதையும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இருக்கு பாருங்க, பாருங்க எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு, இதுக்கு இப்போவே புளி ஊற்ற வேண்டாம். 2 நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி ஒரு கால் பதம் ஒரு அரை பதம் வந்து வேகட்டும்னு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு, காய்க்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து இது கொஞ்சம் ஆறிடுச்சு, நம்ம வறுத்து வச்ச பொருள்லாம் ஆறிடுச்சு. அதையும் நம்ம நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். கூடவே நம்ம தேங்காய் கண்டிப்பாக இது கூட நாங்கள் போடுவோம். அந்த தேங்காய்க்கு என்னென்ன தேவையோ அதையும் எடுத்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த காயெல்லாம் ஓரளவுக்கு வேகட்டும். இந்த மாதிரி வெந்துட்டு இருக்கும் போதே இன்னும் ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வந்துடலாம். நல்லா பவுடர் பண்ணிட்டு வரேன்.
எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வந்தாச்சு. நிறைய பேர் வந்து இதில் கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, இந்த பிளெண்டரோட இது எங்கே வாங்கினீங்க, நல்லா இருக்கா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி பவுடர் பண்ணுறது ஈஸியாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து டிமார்ட்டில் வாங்கினேன், 2500 ருபீஸ்னு வாங்கினேன். ஓகே, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இது இப்படி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தண்ணி வத்த ஆரம்பிச்சிட்டு நல்லா வேக வந்துச்சு. இப்போ நான் முதல்லயே கொஞ்சோண்டு புளியை வந்து கரைச்சி ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ புளி கரைசலை நம்ம ஊற்றணும். காய்கறிலாம் வெந்ததுக்கப்புறம் தான் புளி தண்ணி ஊற்றணும். நம்ம ஒரு தக்காளி போட்டிருக்கோம். ஸோ தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் ஊற்றிட்டோம். அந்த புளி தண்ணி கூடயே கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரே ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே தேங்காவும் நம்ம அரைச்சிடுக்கணும். கொஞ்சமாக தேங்காய் வச்சுருக்கோம் பாருங்கள். கண்டிப்பாக இந்த சாம்பாருக்கு நீங்கள் தேங்காய் போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு. தேங்காய் ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு 3 பூண்டு, 3 பல்லு பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்க, நம்ம சாம்பார் பொடிக்கு பதிலாக இந்த சாம்பார் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது அப்படியே நீங்கள் போட்டுருங்க. இது போட்டோடனே நல்லா சாம்பார் வந்து ஒரு திக்னஸும் கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து அரிசிலாம் போட்டிருக்கோம்ல, அரிசி பருப்புலாம் போட்டாலே வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும். இது நல்லா கிளறி விடுங்க. இதை போட்ட உடனே ஒரு வாசனையே தனியாக இருக்கும். இதுக்கு பேர் தான் இடி சாம்பார். இடித்து நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் உலக்கையை வச்சு நல்லா இடித்து போடுவாங்க. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கோம், அவ்வளோதான். பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். கூடவே பாருங்க தேங்காவையும் நம்ம ஊற்றிடலாம். கடைசியில் வந்து தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது ரெண்டும் கொதிக்கட்டும். நம்ம பாருங்கள் பருப்பு எப்படி அவிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அவிஞ்சிருக்கு. இந்த பருப்பையும் தூக்கி உள்ளே போடுங்க. போட்டு இப்போ எல்லாத்தையும் கழுவி கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு நல்லாவே கொதிச்சு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு வந்து நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். பாருங்க நம்மளுடைய குழம்பு வந்து சாம்பார் எல்லா காயும் போட்டு, நீங்கள் இன்னும் காய்கறி கூட நிறைய சேர்த்துக்கோங்க. ஓகே, கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாகட்டும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க வெடிக்கிறதுக்கு. நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இருந்துச்சுன்னா காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. என்ன நான் எல்லாமே அதில் போட்டதுனால காஞ்ச மிளகா போடல. இதில் வந்து குழம்புல கொஞ்சமாக மல்லி இலையை போட்டுக்கோங்க கட் பண்ணி. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே எடுத்து தாளிச்சிட்டு ஊற்றிடுங்க, அவ்வளோதான்.
நம்முடைய சூப்பரான சாம்பார் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இதுதான் வந்து எங்கள் ஊர் சைடில் எல்லாருமே பொங்கலுக்கு செய்யக்கூடியதான சாம்பார். எல்லா விதமான காய்கறியும் இதில் இருக்கும். அதனால் வந்து சைட் டிஷ்ஷே எடுக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊரில் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இப்போ சென்னையிலலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே வச்சு நீங்கள் பண்ணிடுறாங்க. பட் ஊரில் இதெல்லாம் வந்து வெளியில் வச்சு தான் இந்த பொங்கல் பண்ணுவாங்க. ஒரே பயங்கர டெக்கரேஷனாக இருக்கும். வீடை வந்து வெள்ளை அடிக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி காவி எடுத்து காவியெல்லாம் இந்த பட்டை மாதிரி போடுவாங்க. அதுக்குன்னு அடுப்பு செய்வாங்க. பனை ஓலை புதுசாக வாங்கிட்டு வந்து அது செய்வாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு இப்போ அதெல்லாம் ரீகலெக்ட் பண்ணுற ஞாபகம் வருது. சின்ன பிள்ளைங்களே நாங்களும் அதை ரொம்ப நின்று ரசித்து வேடிக்கை பார்ப்போம். வீடு ஃபுல்லாக மாவு கோலம் போடுவாங்க, வெளியில் பார்த்தீங்கன்னா கலர் கோலம் போடுவாங்க, செமையாக இருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் அதாவது சிட்டிக்குள்ளே பார்க்க முடியல, ஒருவேளை வெளியில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு கிராமத்தில் இன்னும் இருக்குமா இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே செய்ய மாட்டாங்க. இந்த சாம்பாருக்கு வந்து சைட் டிஷ் பண்ண மாட்டாங்க. எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். இந்த சாம்பார் வந்து லைட்டாக தொட்டு சாப்பிடக்கூடாது, நிறைய ஊற்றி சாப்பிடணும். இந்த மாதிரி நிறைய ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா தான் இது பச்சரிசிக்கு சாப்பிடணும், அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டு, அந்த வாசனை, நம்ம வந்து சாம்பார் பவுடர் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுக்கப்போ அந்த ஒரு டேஸ்ட்டே தனி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.